வணக்கம் அண்டி, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இப்போது ராமாயணத்தில் நாம் இருக்கும் கதைக்கு வந்துவிட்டோம். ஏராளமான அதிசயங்களும் பல திருப்பங்களும் நிறைந்த இந்த கதையில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. இது நட்பும் நம்பிக்கையும் நடுவில் நடந்த கதை. ஆகையால் தாமதிக்காமல் கதைக்குள் போகலாம். செல்லும் முன் தயவு செய்து இந்த சேனலை ஒருமுறை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கும் பெல் சிம்பலை அழுத்துங்கள். சீதாம்மாவை தேட சுக்ரீவன் நான்கு திசைகளிலும் வானர சேனையை அனுப்பினார். தெற்கு திசைக்கு சென்ற அங்கதன், ஜாம்பவந்தன், ஹனுமான் உள்ளிட்ட வானர குழு எவ்வளவு தேடியும் சீதையின் தடம் கிடைக்காமல் விரக்தியில் மூழ்கினர். காலக்கெடு முடிவதால் உயிரை விட்டுவிட தயாரானார்கள். அந்த நேரத்தில் அவர்களுக்கு தங்குமிடமாக இருந்த குகையின் அருகில் ஒரு வித்தியாசமான சம்பவம் நடந்தது. அவர்களுக்கு ஜடாயுவின் அண்ணன் சம்பாதி கிடைத்தார். வானரர்களின் உரையாடலை கேட்ட சம்பாதி அவர்களின் விரக்திக்கு காரணம் தெரிந்து தனது கதையை சொல்ல ஆரம்பித்தார். ஒருமுறை ஜடாயு சூரியனை அடைய முயன்றபோது தனது சிறகுகள் எரிந்து விட்டதால் தன் சக்தியை இழந்ததாக அவர் கூறினார். அதே நேரத்தில் ராவணன் சீதையை லங்கைக்கு அழைத்து சென்றதையும் பார்த்ததாக சொன்னார். சம்பாதியின் வார்த்தைகள் வானரர்களில் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தின. சீதா லங்கையில் இருப்பது உறுதியாக தெரிந்தது. லங்கையில் உள்ள சீதையை அடைய அகன்ற சமுத்திரத்தை தாண்ட வேண்டும். ஆனால் அந்த சமுத்திரத்தை தாண்டும் வல்லமை யாரிடமும் இல்லாததால் அனைவரும் விரக்தி அடைந்தனர். அப்போது ஜாம்பவந்தன் முன்னே வந்து தனது பேரனுபவத்தால் ஹனுமானுக்கு அவரது அற்புதமான சக்தியை நினைவூட்டினார். சிறுவயதில் சூரியனை பழம் என்று நினைத்து பிடிக்க முயன்ற பெரிய வீரர் நீங்கள்தான் என்றும் உங்களுக்கு தெரியாமல் உள்ள பேராற்றலை நினைவு கூர செய்தார். ஜாம்பவந்தனின் வார்த்தைகள் ஹனுமானின் நம்பிக்கையை வளர்த்தது. அவர் தனது சக்தியை உணர வைத்தது. ஹனுமான் தன் உடலை பெரிதாக்கி மகேந்திரகிரி மலையிலிருந்து லங்கைக்கு புறப்பட்டார். சமுத்திரத்தின் வழியாக பயணம் செய்யும் ஹனுமான் பாதையில் சில தடைகளை எதிர்கொண்டார். தேவதைகள் அவரின் வல்லமையை சோதிக்க சுரசா என்ற நாகமாதாவை அனுப்பினர். பெரிய ஹனுமான் சிறியதாக மாறி அவளது வாயில் சென்று வெளியே வந்து தன் புத்திசாலித்தனத்தால் அவளை தாண்டி சுரசா அவரது புத்திசாலித்தனத்தை பாராட்டி விலகினார். பின்னர் சிங்கிகா என்ற மற்றொரு ராட்சசி ஹனுமானின் நிழலை பிடித்து அவரது வேகத்தை குறைத்தாள். ஹனுமான் அவளையும் புத்திசாலித்தனமாக வீழ்த்தி எந்த தடையும் இன்றி லங்கையை அடைந்தார். பார்த்தீர்களா, வானரர்களின் விரக்தி எப்படி புதிய நம்பிக்கையாக மாறியது, ஹனுமான் தனது சக்தியை எப்படி தெரிந்து கொண்டார் என்பதை. அப்படியானால் ஹனுமான் லங்கையில் என்ன பார்த்தார், சீதாமாவை கண்டுபிடிக்க முடிந்ததா என்பதை அடுத்த எபிசோடில் பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். நமஸ்காரம். ஜெய் ஸ்ரீராம்.